சும்மா என்ன அதான் டயரை கழட்டி வண்டி உனக்கு நாங்கள் வண்டி 1 லட்ச ரூபா ஃபைனான்ஸை போட்டு நாங்கள் தரோம், ஃபுல் ஃபைனான்ஸு.
வண்டி விட்டு இறங்குப்பா. ஃபுல் ஃபைனான்ஸை போட்டு கொடுக்க வேண்டிய மாட்டுக்கு.
டயரை கழட்டி அதை கழட்டி வாங்க.
நீ டயரை கழட்டு, நீ டயரை கழட்டு பார்த்துக்குருவோம்.
டயரை கழட்டி முடிஞ்சு பார்த்துக்கிறோம் உனக்கு.
என்ன அடிப்பீங்களா?
நீ டயரை கழட்டு அடிப்பா.
அடிங்க.
பா நீ சின்ன பிள்ளை கணக்கா பேசிக்கிட்டாப்பா.
ஆ, என்ன சின்ன பிள்ளை மாதிரி பேசுறேன்? புதன்கிழமை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டோம்ல, அதுக்கு மேல என்ன பண்ணுவீங்க?
பணத்தை கட்டுங்க.
பணத்தை கட்டி விடுங்க.
முண்டிக்க
போன் அடிச்சு
அக்கா இப்போதானக்கா பேசுறேன்.
அந்த நேரம் வர சொல்லுங்க.
வண்டியில்
உங்க வண்டியெல்லாம் கொடுக்க முடியாது. உங்க வண்டியை வர சொல்லுங்க.
சரி, கொடுக்க முடியாதுங்களா?
அந்த நேரம் வர சொல்லுங்க.
இருடா போடா, உட்காந்து
அந்த அண்ணன் வந்து கரெக்டாக கட்டினாத்தே வருவார். அந்த அண்ணன் கட்டாட்டினா நாங்கள் ரெக்கவரி டீம் வந்து நாங்களே விடுவோம்.
ஆமாப்பா, அது கேஸ்
எவனை பார்த்தாலும் வண்டி எடுத்து விட்டுருவான். சும்மா அதானே வேலை.
வண்டிக்கு எவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்தீங்க?
ஏமா நீங்களே செலவு பண்றீங்க. வண்டி உங்க நீங்க சோட்ட போறீங்க, டிவியை கட்டி வண்டி வேலை வச்சு ஓட்ட போறீங்க. நாங்க வேலை பார்த்து ஃபைனான்ஸ் கட்டாம ஓடி எடுத்துருக்கோம்.
வண்டி பணம் கட்ட மாட்டேங்கிறா.
வண்டி டிவி கட்டினே நான் சொல்லிட்டேன்.
நீ வாட்டுக்கு
என்ன என்னத்தை கட்ட போறீங்கன்னா 81,000 ரூபாய் இப்போ வரைக்குமே கிடக்கு அசலு.
வேலை கட்டினா முடியாதுமா. வண்டி நிப்பாட்டி போக சொல்லுமா, தேவையில்லாம பேசாத.
தேவையில்லாம இல்ல, நன்னே போன் போட்டு
யாரு யாரு சரவணா? பல்சர் அவர் தானே? அவர் சொல்லிட்டாரு மறுபடியா வண்டி கொடுத்து போயிருக்கீங்களா?
புதன்கிழமை தரேன்னு சரின்னு நினைச்சு போனேன். இன்னும் எனக்கு கொடுத்தாரு. கொஞ்சம் அயனார்த்த இருந்தா வர சொல்லுங்க. வண்டி டிவி வந்தாங்க. இப்ப வந்து வண்டியை கொடுன்னு இடையிலே சாவியை பிடிங்கி வச்சுக்கிட்டு தர மாட்டாங்க. அந்த அண்ணன் என்னமோ அடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க எங்களை. எங்க வண்டி சாவியை புடுங்கி வச்சிருக்காங்க. புடுங்கி வச்சுக்கிட்டு அடிக்கிற மாதிரி அந்த அண்ணன் பேசுறாங்க. அது அயனார்த்த பாருங்க.
ஏய் பேசாம இருமா. அவர் 3 மாதம் யாரும் விட்டு தர மாட்டாங்க. பார்த்து பேசி நாளைக்கு நான் தான்
நே அப்படி இல்ல.
1 லட்ச ரூபா கட்டணும்னே.
ஊர்ல சொல்லியாச்சுனே.
இன்னும் 1 லட்ச ரூபா வண்டி நிற்க 90,000 ரூபா நிற்குது வண்டி வேலை.
என்னய்யா சொல்லிட்டோம், உம்பாடு சொல்லிட்டு வண்டி காணா, வண்டி முடிஞ்சா எடுத்துக்க அப்படின்னு இது என்னண்ணே இது?
சரி தங்கப்பிள்ள சொல்லு அண்ணன் அண்ணன் அதான் பேசி முடிக்கணும். வண்டிப்பா வாங்கினாங்க பாவம், சின்ன பிள்ளை உட்காந்துக்காப்புல.
பேச்ச வர பேசாம எங்க வாங்கிட்டு போ? அந்த வண்டி எடுத்து போங்க. நான் வண்டி வர கொடுக்குறேன். இந்த வண்டி எடுக்க கூடிய ஆச்சு. பேச்ச வர பேச பாத்துருக்காங்க.
ஒன்று இப்போ 2 மாதம் டிவி கொடு, இல்லாட்டி விட்றோம். ஒரு டிவி டைம் கேளு தாரோம்.
சித்தப்பா
நீ எதையுமே நான் கட்ட மாட்டேன், நான் புதன்கிழமை புதன்கிழமை நீ எப்படி கட்டுவ?
வீரவண்டி தாங்க
வண்டியை பார்த்தா ஒழிச்சு வச்சுக்கிறது, கேட்டால் வண்டியை பார்த்தா எடுத்துக்கோங்க, வண்டியில் தொலைஞ்சு வச்சு.
ரெண்டு பேரும் நிக்கிறோம். வண்டி சாவியை புடுங்கி வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. வீட்டுக்கார ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கு. இந்த அண்ணன் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. நான் புதன்கிழமை கட்டி கண்டிப்பா கட்டிடுவேன் சொன்னேன்.
நான் வீடியோ
அது இன்னொரு ரெண்டு அண்ணன் இங்க வந்துச்சு.
ஜேபில்
அந்த அண்ணன் சொன்னேன் சரிம்மா கட்டுமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஜேபில்.
இப்ப ரெண்டு பேரும் இடையில மறைச்சிக்கிட்டு வண்டி சாவியை புடுங்கி வச்சுக்கிட்டு அடிக்கிற மாதிரி பேசுறாங்க.
ம்
அடிக்கிற மாதிரி யாருமா பேசுனது?
நீங்க வாங்க கிளம்புறீங்க. இந்த வீரவண்டி அப்படியே நேரா வாங்க வீரவண்டி
எந்த நம்ம டிவி என்ன எந்த ஃபைனான்ஸ்னா
நம்ம ஹீரோ ஃபைனான்ஸ் கம்பெனி ஃபைனான்ஸ்.
ரோட்ல.
சம்பானி ஃபைனான்ஸா?
ஆமா வாங்க.
எத்தனை டிவியில் வண்டி நிற்கிறதா சரவணன்? இந்த வண்டி கை காசு வேறு நம்ம சம்பளத்துலேருந்து போட்டு கட்டிக்கிட்டு இதில் வேறு கட்டிக்கிட்டு என்ன இது?
எப்படி கட்டாவடா
என்ன இது?
நாங்க வந்து கட்டுக்கவே
வண்டி இடையில காடு திருட்டு போச்சுனே.
திருட்டு போலப்பா.
சரி தெரியுமா? திருட்டு போச்சு.
அப்பெல்லாம் இவங்க யாரும் வரல.
நீங்க எல்லாம் சொல்லுனே, நீ சொல்லாதனே.
நீங்க பாத்தீங்களா திருட்டு போலன்னு?
எஃப்ஐஆர் காப்பி வச்சிருக்கியா?
அப்புறம் எப்படி? ஆமா கேளுங்க, கடையில கேட்டு பாருங்க போய்.
இத காட்டவா எஃப்ஐஆர் காப்பி காட்டவா உங்கள்கிட்ட?
காட்டுங்க,
வீட்டுக்கு வாங்க காட்டுறேன்.
எந்த கடையில் கேட்க?
வீட்டுக்கு வந்தா தெரியும்.
இந்த செல்லு வண்டி காணாம 22 போன்
கடையில ஷோரூம்ல என்ன அம்மா
ஷோரூமில்
போட்டேன்.
போட்டீங்க.
வண்டி விற்கிறதோட முடிஞ்சு தம்பி.
வாங்கின ஹெல்ப் பண்ண வாங்கின வரவே இல்லை ஒரு ஆள் கூட.
ஷோரூமில் வண்டி நாங்கள் வந்து ஹீரோ ஷோரூம்லேருந்து டீலர் பாயிண்ட்டுக்கு பணம் கொடுத்துருவோம், புரியுதா?
இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் வந்தாரு, அவர்கிட்ட கேளுங்க. எஃப்ஐஆர் கார்டு அவர்கிட்ட தான் இருக்கு.
யாரு? ஆ
இன்னொருத்தர் அவர்கிட்ட கேளுங்க.
நீ பார்த்து தங்க தங்கம்.
வண்டிக்கு ஒன்று இப்போ 2 டிவி கொடுக்குறேனே, மீதி நாள் கழிச்சு தாரேன்.
ஏய் தங்கப்பிள்ள, சண்டை சத்தம்னா கூட்டு போய் என்னன்னு பார்த்து பேசி முடிங்கப்பா.
இல்ல வண்டி வீட்டுக்காரு
ஏன் ரோட்டில் நிற்க நாங்கள் வந்து
இல்லைண்ணே ஒரு 2 டிவை கொடுத்து விட்டு இன்னொன்று ஒரு 10 நாள் கழிச்சு கூட ஒரு டிவை தாரோம்னா சரின்றோம்ல.
வேற ஒரு ரெண்டு பேர்த்த அனுப்பிட்டு அந்த அண்ணன் வண்டி வாங்க சொல்லியிருக்காரு.
ஆ விடுப்பா, ஏதோ சின்ன பிள்ளை ஏதோ தெரியாதான் பேசிட்டு விடுப்பா, போட்டு பார்த்துக்குவாம்மா.
சும்மா ஓட்டுக்கிட்டு வள வளன்னு பேசுனா அப்புறம் என்ன அர்த்தம்?
இவங்க போட்டோ
ஏய் இறங்குங்க இறங்குண்ணே. அவர் வண்டி எடுத்துட்டு வர சொல்லுவாப்புல, இல்லாட்டி 3 மாசத்துக்கு வாட்ட சொல்லுவாரு. விட்டுருங்க, 3 மாசத்துக்கு கட்டி விடுங்க போகிறோம். ஏய் பேச உட்காரமா, நான் வாட்டு பேசிட்டே உட்கார்றதா?
ஏம்மா இப்போ 2 டிவை கட்டி விடுங்கம்மா, நான் எதுவுமே சொல்லலை. இன்னொரு டிவை கூட கட்டுங்க, 10 நாள் கழிச்சு கூட கட்டுங்க. இல்லைங்களா நான் எதுவுமே நான் தர மாட்டேன்னா கை காசு வேறு சம்பளத்துலேருந்து போட்டு கட்டி அவங்கவுங்க வேலை நீங்கள் வேலை பார்த்துட்டு உங்களுக்கு சம்பளம் தராமல் இருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களாம்மா? வேலை பார்ப்பீங்களா? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. எல்லா பேருமே குடும்பம் கூட்டி எல்லாமே இருக்குமா? ஆ அப்புறம் நாங்களும் சோறு தான் பார்த்திங்க, நாங்கள் மண்ணை திங்கலாமா?
நான் கடையில புதன்கிழமை
இருந்தா இன்னொரு
ஆ
தரணும்.
முந்தாத்து வந்தேன்னு சொன்னேனே, முடிய போகுதுனே, முடிஞ்சோடனே போய் மொத்தமா வாங்கிக்கிறேன்.
சும்மா தானே வேலை.
டயர் இப்பதான் மாட்டணும். 2000 ரூபா.
இந்த வராரு அவரு பேசிக்க.
புதன்கிழமை வந்து வாங்கி சரி வரேன்.
கரெக்டாக கட்டினா உங்களை யாரும் பிடிக்க போகிறதில்ல, நீங்கள் வாட்டி உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடலாம்.
யோ வண்டி தானா போல, அது சொல்றாரு.
நானா போது வச்சு ஓட்டுறேன். பிரச்சனை நம்ம என்ன செய்யணும்?
வண்டி தானா போல.
வண்டி ஃபைனான்ஸ் போடுங்க, ஃபைனான்ஸ் நீங்க பையா பாங்க. 5000 ரூபா
அந்த பையன்
அதாவது அந்த 100 வருஷமா ஃபோன் பண்ணி கெஞ்சி கதறி வந்தாங்க.
தூக்கிட்டு போயிட்டியா தேவடியா மையன், அவசர மையன், போலி
22,000 ரூபாய் சொல்லி அவன் களவாண்டு போனியா?
தேவடியா மையன், நாசமா போயிட்டு.
உடப்பாங்க.
ஒரு மாசம் பெண்டிங் போட்டா பரவாயில்ல, அவர் பாட்டு 3 மாசம் போட்டு
ஓ வீரவண்டி கழுவுறதால சும்மா சேர்ந்துட்டாரு.
வீர வண்டி வீர வண்டி பேசாதடா.
எப்ப வண்டிக்கு சரிக்கிற கட்டுறீங்க கட்டுறீங்க.
அவ வாழ்றாமலே போனாரு.
யாரா இருந்தாலும் உனக்கு.
குழந்தைக்கு 9 மாசம் சரியாக கட்டுங்க. மாசமா நீங்க வாடி வச்சுக்க லட்டா மட்டா போட்டு போய் ஓட்டுவீங்க. ஓட்டுனா அழுத்து அம்மா எப்படி பேசாத நீங்க வண்டி யாரையும் தள்ளி விட்டு எடுத்து பிரிவு நானே சின்ன பிள்ளை வச்சுதான் பேசாம இருக்கேனே.
தள்ளி விடுங்க நீங்க. நீங்க வச்சு தள்ளி விடுங்க
ஆமா,
ஏம்மா இங்கே வருமா, நீ பேசுகிற சரியில்லைம்மா, நீ வாயை மூடுமா.
பாப்போம். தள்ளி விடுவாராங்க நர்னு, தள்ளி விடுங்க.
அம்மா எவ்வளோ பேசிருக்க?
ஏம்மா நீ வாயை போகிறம்மா, நீ ஏம்மா நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க? அவங்க ஆம்பளை பையன்ட்ட அந்த பையன்ட்ட பேசிட்டு இருக்க, நீ எதுக்கு நீ பேசுற?
அந்த பையன் தான் மணி நீ பேசா.
பேசாம இருங்கம்மா.
தண்ணி கொண்டு வரா போடா.
சும்மா என்ன பேசணுன்றக்காண்டி பேசாதீங்கம்மா.